Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
80s Tamil சினிமாவில் முன்னணி நாயகியாக வரிசைகளில் ஹிட் படம் கொடுத்தவங்க தான் நடிகை ரேகா. ஜெனிஃபர் டீச்சர் அப்படின்னா இன்றைக்குமே ஃபேமஸ் தான். சத்யராஜ் நாயகனா 1986வது வருடம் பாரதிராஜா இயக்குன கடலோர கவிதைகள் படத்தில் அறிமுகமானாங்க ரேகா. ஃபர்ஸ்ட் படமே அவங்களுக்கு பெரிய பிரபலத்தையும் வெற்றியும் கொடுத்தது. அதை தொடர்ந்து அடுத்த படமே மெகா ஹிட் படம் வெளியானது புன்னகை மன்னன். அப்புறம் எங்க ஊர் பாட்டுக்காரன், என் பொம்மைக்குட்டி அம்மாவுக்கு, புரியாத புதிர், என் புருஷன் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு வரிசையாக ஹிட் படங்களை நடித்தாங்க. 1996வது வருடம் ஹாரிஸ் அப்படின்றவங்கள திருமணம் செய்துக்கிட்டவங்க 6 வருடங்கள் படத்தில் நடிக்கல. 2002 ரோஜா கூட்டம் படத்தில் நாயகி பூமிகாவுக்கு அம்மாவை வந்து நடித்து ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. அடுத்தடுத்த படங்களை நடிச்சிட்டு இருக்கக்கூடிய அவங்க கர்ப்பமாக இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் வெளியாகி வைரலாச்சு. இப்போ அவங்களுடைய வயது 53. இந்த வயசுல கர்ப்பமானாங்களா அப்படின்ற கேள்விகள் சோசியல் மீடியாவில் ரசிகர்களால் பெருமளவில் எழுக்கப்பட்டது. ஆனால் உண்மையில் அவங்க கர்ப்பமாகலைங்க, படத்தில் அந்த மாதிரி நடிக்கிறாங்க. புதுமுக இயக்குனர் மாலதி நாராயணன் டைரக்ட் பண்ண இருக்கக்கூடிய மிரி அம்மா அப்படின்ற படத்துல தான் அப்படி நடிச்சிருக்காங்க ரேகா. இந்த படத்துல எழில்துரை, ஸ்னேககுமார், அனிதா சம்பத் இந்த மாதிரியான பிரபலங்களும் நடிச்சிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.